Kuttyma Tamil T V, Kuttyma Tamil T V, Kuttyma Tamil T V நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து kuttyma tamil tv சேனலுக்கு நீங்க நல்லா ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்துல வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு kuttyma tamil tv சேனல்ல பார்க்க போற விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, பொங்கல் படங்களில் எது நம்பர் ஒன், எது நம்பர் டூ, எது நம்பர் த்ரீங்கிறத தான் இப்போ வந்து பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு தடவை பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க மறக்காம பெல் பட்டனை சேர்த்து அழுத்துங்க. உங்க நண்பர்கள் உறவினர்கிட்ட kuttyma tamil tv சேனலை பத்தி சொல்லி, இந்த சேனலை பத்தி சொல்லி அவங்கள இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா பொங்கலுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஐந்தாறு படங்கள் வந்து ரிலீஸ் ஆச்சு. அதுல எது நம்பர் ஒன், எது நம்பர் டூங்கிறத கொஞ்சம் விரிவா பார்க்கலாம். இப்ப நேரடியா விஷயத்துக்கு போயிடலாம் வாங்க. ஹனுமான் இந்த படம் வந்து பாத்தீங்கன்னா தெலுங்கு, தமிழ், ஹிந்தியில ரிலீஸ் ஆயிருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்ன பட்ஜெட்ல எடுக்கப்பட்ட பாகுபலி அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த படத்துல வந்து வரலட்சுமி, தேஜா, சஜா, அம்ரிதா, வினய் மற்றும் பல முன்னணி நட்சத்திரங்கள் நடிச்சிருக்காங்க. அனுமான் அவர்களுடைய பக்தியை மையமாக கொண்ட ஒரு சூப்பர்மேன் படம், அதாவது குழந்தைகளுக்கெல்லாம் பிடிக்கக்கூடிய படம். இந்த படம் வந்து பாத்தீங்கன்னா நார்த் அமெரிக்காவிலேயே கிட்டத்தட்ட டாலர் கணக்குல வந்து நிறைய டாலர் கணக்குல வசூல் பண்ணியிருக்கு. தெலுங்கானா, ஆந்திர பிரதேசில நல்ல வசூல், ஹிந்தியில நல்ல வசூல், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டிலையுமே வந்து பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்ல வசூல் பண்ணியிருக்கு இந்த படம். அந்த ஹனுமான் திரைப்படம் படமும் பாத்தீங்கன்னா நல்லா இருக்கு. அதாவது இந்த பொங்கலுக்கு வந்த படங்கள்லேயே வந்து பாத்தீங்கன்னா இது வந்து நம்பர் ஒன்னுன்னு கூட சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நம்பர் டூ வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் அயலான். இது வந்து பாத்தீங்கன்னா குழந்தைகளுக்கு பிடிச்ச ஒரு அனிமேஷன் திரைப்படம். அதாவது அந்த வேற்றுக்கிரகவாசி, அந்த ஏலியன் இங்க வருது, வந்ததுக்கப்புறம் நடக்கக்கூடிய காமெடி சம்பவங்கள். இது இது கலெக்ஷன் வைஸாகவும் ஓரளவுக்கு நல்லா போய்கிட்டு இருக்கு. ஏன் இது ரெண்டாவது இடம்னு சொல்றதை விட அயலானை வந்து மூணாவது இடம்னு சொல்லலாம். ஏன்னா ரெண்டாவது இடத்துல வந்து பாத்தீங்கன்னா மிஷன் சாப்டர் ஒன்று, அருண் விஜய், எமி ஜாக்சன் நடித்த படம், ஏஎல் விஜய் இயக்கத்துல லைக்கா தயாரிச்ச படம், லண்டன்லேயே நடக்கிற மாதிரியான ஒரு திரைக்கதை, பாகிஸ்தான் தீவிரவாதிகளுக்கு எதிரான ஒரு கதை. இது வந்து பாத்தீங்கன்னா ஆக்ஷனும் நல்லா இருக்கு, சினிமாட்டோகிராஃபி நல்லா இருக்கு, கலெக்ஷன் வைஸாகவும் இந்த படம் ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா கேப்டன் மில்லரும் அயலானுக்கு தான் நிறைய மக்கள் டிக்கெட் புக் பண்ணாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து இந்த ஹனுமான், இந்த அருண் விஜய் படங்களுக்கு வந்தாங்க. ரெண்டாம் இடத்துல வந்து அருண் விஜய் படம் இருக்கு, மூணாம் இடத்துல வந்து அயலான் இருக்கு, நாலாவது இடத்துல வந்து பாத்தீங்கன்னா கேப்டன் மில்லர். பெரிய அளவுல பொருட்செலவுல படம் எடுத்திருக்கிறாங்க தனுஷ் அவர்களை வச்சு, சத்யஜோதி பிலிம்ஸ். ஆனா வந்து பாத்தீங்கன்னா படம் வந்து திரைக்கதையில வந்து பெரிய அளவுல வந்து சுவாரஸ்யமான விஷயங்களோ இல்ல. பழைய கதை, அதாவது தாழ்த்தப்பட்ட மக்களை வந்து கோயிலுக்குள்ள விடணுங்கிற அந்த ஒரு வரி கதையே கிட்டத்தட்ட நூறு கோடி ரூபா வரைக்கும் செலவு பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி துப்பாக்கி படம் ஃபுல்லா வந்து துப்பாக்கியால சுட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. இவங்க அவங்கள சுடுறது, அவங்க இவங்கள சுடுறது, அது ஒரு டிஸ்டர்பன்ஸாவே இருக்கு. பின்னணி இசை வந்து ஜி வி பிரகாஷோட பின்னணி இசை ஒரு சில இடங்கள்ல ரசிக்கிற மாதிரி இருக்கு, ஒரு சில இடங்கள்ல வந்து எரிச்சலா இருக்கு. கேப்டன் மில்லர் வந்து குழந்தைகளுக்கெல்லாம் அவ்வளவா பிடிக்காது. இந்த அயலான் வந்து இந்த அளவுக்கு கலெக்ஷன் வந்தது காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா குழந்தைகளுக்கு பிடிச்ச ஒரு படம். கேப்டன் மில்லர் வந்து ஆக்ஷன் ரசிகர்களுக்கு மட்டும்தான் பிடிக்கும். அதுவுமே வந்து பொழுதுனைக்கு சண்டை நடக்கும்போது ஒரு கட்டத்துல போர் அடிச்சிருது. அந்த படம் நாலாவது இடத்துல இருக்கு.
அஞ்சாவது இடத்துல மேரி கிறிஸ்மஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா தெலுங்கு, ஹிந்தி, தமிழ்ல ரிலீஸ் ஆகிருக்கக்கூட படம். விஜய் சேதுபதி, கத்ரினா கைப் நடிச்சிருக்காங்க. இது வந்து ஒரு த்ரில்லரு. கத்ரினா கைப்போட கணவர் இறந்துடுறாரு. அதை போலீஸ்காரங்க எப்படி கண்டுபிடிச்சாங்க, அந்த கொலையை பண்ணது யாரு, இதுல விஜய் சேதுபதி எப்படி உள்ள ரோல் பிளே பண்ணாரு, இதுதான் அந்த படத்தோட திரைக்கதை. நம்ம டிவி நம்ம kuttyma tamil tv சேனல்லே ரிவ்யூ போட்டிருப்போம், நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த படம் தான் அஞ்சாவது இடத்துல இருக்கு. இந்த படம் பெரிய அளவில் வந்து எதிர்பார்ப்பை பெறல. ஹிந்திலையும் பெரிய அளவில் வெற்றி அடையல, தெலுங்குலையும் வெற்றி அடையல, தமிழ்நாட்டிலுமே பெரிய அளவில் ஆடியன்ஸ் இல்லை. இப்போ ஒரு மல்டிபிளெக்ஸுக்கு போறாங்கன்னா அயலானும் கேப்டன் மில்லர் ஃபுல்லுங்கும் போது ஹனுமானும் ஃபுல்லு, அப்புறம் வந்து சாப்டர் ஒன், மிஷன் சாப்டர் ஒன்று, அருண் விஜய் படமும் ஃபுல்லுன்னா வேற வழி இல்லாம தான் இந்த மேரி கிறிஸ்மஸ் படத்துக்கு போவாங்களே தவிர விஜய் சேதுபதி படத்துக்காக மேரி கிறிஸ்மஸுக்காக யாரும் தேட்டருக்கு போற மாதிரி தெரியல ஆடியன்ஸு. மல்டிபிளெக்ஸில் போயிட்டு நம்ம திரும்பி வரக்கூடாதுன்னா இந்த நாலு படம் ஃபுல் ஆயிடுச்சுன்னா இந்த படத்துக்கு டிக்கெட் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக தான் நம்பப்படுகிறது, சொல்லப்படுகிறது. அஞ்சாம் இடத்துல வந்து மேரி கிறிஸ்மஸ். இதுதான் இந்த பொங்கல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு படங்களுடைய ரேட்டிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணுங்க, பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அடுத்த வீடியோல வந்து ஒரு திரைப்பட விமர்சனம் அல்லது சினிமா செய்தி அல்லது இதர செய்தியோட நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். kuttyma tamil tv சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மிக்க நன்றி.